அப்பா வெறும் வார்த்தையல்ல, பிள்ளைகளின் வருங்கால வாழ்க்கை. அப்பா என்ற வார்த்தைக்கு நிகர் அப்பா மட்டும்தான். அந்த இடத்தை எவராலும் நிரப்ப முடியாது. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் என் கண்களும் என் உள்ளமும் தேடும் ஒரே உறவு அப்பா மட்டும்தான். தலையிலும் மீசையிலும் நரைத்த முடி, பரட்டை தலை, அழுக்க ஆடை, ஆனால் என் அப்பாவை போல இந்த உலகத்தில் எந்த ஹீரோவும் கிடையாது. கண்களில் கோபத்தையும் இதயத்தில் பாசத்தையும் வைத்திருக்கும் ஒரே ஜீவன் தந்தை மட்டும்தான். அம்மாவின் அன்பு கடல் அலை போல வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். அப்பாவின் அன்பு நடு கடல் போல வெளியே தெரியாது, ஆனால் ஆழம் அதிகம். பெண்கள் வைக்கும் அன்பில் ஏமாற்றத்தை தராத ஒரே ஆண் தந்தை மட்டும்தான். பெண் பிள்ளைகளுக்கு முதல் நண்பனும் சிறந்த நண்பனும் அப்பா மட்டுமே. சுயநலமான இந்த உலகத்தில் சுயநலமற்ற ஒரு உறவு அப்பா மட்டும்தான். மூன்று எழுத்துக்களில் உலகத்தில் உள்ள அனைத்து பாசத்தையும் உணர வைக்கும் ஒரே உறவு அப்பா மட்டும்தான். அப்பா இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கும் போதுதான் அதன் வலி என்ன என்பதனை புரியும். எங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா என்று வியந்து பேசும் பல நேரங்களில் பெரும்பாலும் அப்பா உயிருடன் இருப்பதில்லை. தன் தலைமேல் தூக்கி வைத்து அழகு பார்க்கும் நம் தந்தையை எப்பொழுதும் தலை குனியும்படி செய்துவிடக் கூடாது. தந்தை வாழும் பொழுது தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். அவர் மறைவுக்கு பிறகு அவர் வளர்ப்பின் மூலம் நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். தந்தை உண்மையான ஹீரோ.